மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் பேசி வருகிறேன். நவ கிரகங்களுடைய பயிற்சியில் குறிப்பாக குரு, சனி, ராகு, கேது பயிற்சி சொன்னாலும் கூட முழுமை அடைய முடியவில்லை. சூரியன் ஒருவர் பயிற்சியை சொல்வது மட்டுமே எனக்கு முழுமையாக பலாபலங்களை என்னால் சொல்ல முடிகின்றது. அந்த வகையில் பார்க்கும்பொழுது சூரியனுடைய பயிற்சி மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தரும். குறிப்பாக சொல்லப்போனால் ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, சனி பயிற்சியாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, அது தருகின்ற நன்மை தீமைகளை எல்லாம் தடுக்கின்ற ஒரு கவசம்தான் சூரியனுடைய பயிற்சி. பார்த்தீங்கன்னா சூரியனை மையமாக வைத்து தான் மற்ற கிரகங்கள் இறங்கி வந்தாலும் கூட ஆத்மகாரகன், பிதுர்காரகன் என்னெல்லாம் சொல்லக்கூடிய சூரியனுடைய பயிற்சியே முழுமையான நற்பலனை நமக்கு தரப்போகின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில வெற்றிக்கு தடை, ஒரு நல்ல சுபகாரியங்கள் அடைய முடியலைன்னா அதுக்கு தடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிதுர் என்று சொல்லக்கூடிய அதில் வரக்கூடிய சாப பாவங்கள் தான். அந்த பிதுருள்ள வரக்கூடிய சாப பாவங்கள் இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு கர்த்தா யாருன்னு பார்த்தா சூரியன் தான். அந்த வகையில் அந்த சூரியனுடைய பெயர்ச்சியை பார்த்தீங்கன்னா மே மாதம் பதினாலாம் தேதி சூரிய பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு பெயர்ச்சி ஆகின்றார். ஒரு பெரிய அதிசயம் பாருங்க. அதே மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு தான் சமீபத்தில் குரு பகவான் பெயர்ச்சியானார். இருவரும் பெயர்ச்சியாகி சென்று நிற்கின்ற ஒரு இடம்னா களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய அசுர குருவாகிய சுக்கிரனுடைய இடம். அது எத்தகைய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், எத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்தும். உதாரணமா சனி பகவானுடைய பாதிப்பெல்லாம் இருக்கு. அர்த்தாசிரம சனி, ஜென்ம சனி, பாத சனி, கண்டக சனி எல்லாம் சனியுடைய பாதிப்புகள் உடைய கர்மாவுக்கேற்ற பலனை தந்தாலும் கூட இந்த மூன்று இடத்துல இரண்டு குருமார்களோடு சூரியன் இணைந்திருப்பது மகர ராசி. அதுவும் குறிப்பா சொல்ல போனா இந்த வைகாசி இந்த வைகாசி மாசம், இந்த வைகாசி மாதம் வந்து ஒரு அற்புத மாதம் என்றே சொல்வேன். எத்தனையோ ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு என்றே சொல்வேன். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் மனோதிடம் மட்டுமல்ல, எளிதில் ஏமாந்து போகின்ற ஒரு இயல்பிற்கு சொந்தக்காரர்கள். வெற்றி அருகில் வந்தாலும் கூட அதை பிறர் தட்டி பறித்து செல்வதைத்தான் நான் பார்க்கின்றோம். ஆனாலும் கூட இறை அருளும் குரு அருளும் நிரம்பிய மகர ராசிக்கு இந்த வைகாசி மாதம் சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம இப்ப பார்க்க போறோம். அதுக்கு முன்னால மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரர்களே, திருத்தணிக்கு அருகே அமைகின்ற அந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்திற்கு அலை அலையாக நீங்கள் வந்து தரிசிப்பதையெல்லாம் நான் பார்க்கின்றேன். சனி பகவானுடைய பரிபூரணமான ஆசி மகர ராசியில் இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கு முழுமையாக கிடைக்க வேண்டும்.
முழுமையாக கண்டிப்பாக கிடைக்கும். நீங்க மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரி, இந்த Maayan Mayam நம் நலன் பொருட்டு தான் அந்த ஆலயம் அமைகின்றது. அந்த ஆலயம் அமைவதற்கான முழுமையான புண்ணிய பலன் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும். மாயன் மயனை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீர்கள் என்ற ஒரு நம்பிக்கை உண்டு. அந்த வகையில மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வைகாசி மாதம் நாளும் கோளும் செய்வது போல யாரும் செய்ய மாட்டார் என்பார்கள். அந்த வகையில் இந்த வைகாசி மாதம் மகர ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? பாதசனி நடைபெறுகின்ற இந்த ஒரு காலகட்டம், அதே ஒரே இடத்துல தேவகுருவும் அசுர குருவும் சந்தித்து இருக்கின்ற ஒரு இடம் எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம சோழி பிரசனத்துல பார்க்கலாம். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த வைகாசி மாதம் ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு நாழிகையுமே நம்முடைய வாழ்வு நம் கையில இல்லைங்க. திறமையும் அறிவும் இருந்தாலும் கூட சில நேரங்களில் நாம் கலங்கித்தான் போகின்றோம், சில நேரங்களில் நம்ம மயங்கித்தான் போகின்றோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த வைகாசி மாதம், இந்த வைகாசி மாதம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்று பார்த்தோம்னா, சனி பகவானை பொறுத்த வரைக்கும் பாதசனியாக இருந்தாலும் கூட வலு பெற்று இருக்கின்றார். பொருளாதார நிலை வந்து நல்ல நிலையிலும் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். பிறரிடம் சென்று கையேந்தாத ஒரு நிலையை தருவார். குறிப்பாக சொல்ல போனால் சூரியன் வந்து ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். இதுவரை உங்க வாழ்க்கையில பட்ட பாட்டுக்கும் பட்ட அவமானங்களுக்கும் வேதனைகளுக்கும் ஒரு தீர்வு தருகின்ற ஒரு மாதம் இந்த வைகாசி மாதம். கடந்த கால அனுபவங்கள் உங்களுக்கு பாடமாக இருந்தாலும் கூட யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது, எத்தனை ஏமாற்றங்களை சந்தித்து வந்தாலும் கூட நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த சூரிய பயிற்சி மகர ராசிக்கு. களத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் பலமாக சஞ்சரிப்பதனால நல்ல ஆதாயங்களை எல்லாம் தரப்போகின்றார். தொழில் சார்ந்த ஆதாயங்கள், நல்ல முன்னேற்றங்களை தரப்போகின்றார். பொருளாதாரத்துல ஒரு இதுவரை தட்டு தடுமாறிய உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு வீடு மனை வாங்குவதற்கும் பொருட்பொருள் சேர்ப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை தரப்போகின்றார். பயந்து பயந்து வாழ்ந்த, அது தொழிலா இருந்தாலும் வாழ்க்கையா இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு தெளிந்த தைரிய மனோதிடத்தை செவ்வாய் தரப்போகின்றார். எதையும் எதிர்த்து போராடுகின்ற மன உறுதியை சூரியன் தரப்போகின்றார். அந்த வகையில சனி சூரியன், அதாவது அஷ்டமாதிபதி இணைந்திருப்பதனால நல்ல பலன்கள் கிடைத்தாலும் கூட அந்த பலன்கள் தள்ளி போகின்ற ஒரு சூழ்நிலை. என்னதான் அப்பா பிள்ளைகளுக்கு சனியும் சூரியனும் சேர்க்கை சிறப்பில்லை என்று சொல்லிக்கிட்டே இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது சிலருக்குத்தான் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்துமான கிடையாது. தந்தையினால ஆதாயம் பெறுவதற்கும் தந்தையினால பேர் புகழ் பெறுவதற்கும் பிள்ளையினால சிறப்பு பெறுவதற்கு தந்தையும் உண்டு.
அந்த வகையில என்னை பொறுத்தவரை இந்த சனி சூரியனுடைய சேர்க்கை, அதாவது அஷ்டமாதிபதி இணைந்திருப்பதனால சில நல்ல விஷயங்களும் சரி, சில தள்ளி போகலாம், சில அலைச்சல்களை ஏற்படலாம். இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். சிலருக்குத்தான் அது, பலருக்கு அது இல்லை. அந்த வகையில நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவருளும் சேருமானால் இந்த சனி சூரியன் சேர்க்கை மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மகர ராசிக்கு தரும். பாத சனி என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். நான் அடிக்கடி சொல்லுவேன், மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, பாத சனி, கண்டக சனி, ஜென்ம சனி, அர்த்தாஷ்டம சனி அத்தனையும் கடந்த அற்புத மனிதன் நீங்கள். எத்தனை துன்பங்கள், எத்தனை வேதனைகள். இந்த கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் அதிகமா யாருக்கு பாதிக்கப்பட்டிருக்குன்னா இந்த ராசியை சேர்ந்தவர்கள் தான். காரணம், ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ளாத ஒரு தன்மை தான். கணவன் மனைவியை புரிந்து கொண்டாலும், மனைவி கணவியை புரிந்து கொண்டாலும் அந்த ஒரு அந்யோன்யம் என்பது கடுமையான பாதிப்பை தரும். ஆனாலும் அதிலும் மீண்டு வருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த வைகாசி மாதம் இந்த சூரிய பயிற்சி மகர ராசிக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த பெரிய சின்ன சின்ன எரிச்சல் கோபம் எல்லாம் நீங்கி ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்கின்ற ஒரு நல்ல தன்மையை சூரியன் மகர ராசிக்கு தருவார். ராசிநாதன் சொன்னோம்னா சனி பகவான் தான். சனியை பொறுத்த வரைக்கும் தனஸ்தானத்துல வலுப்பெற்று இருக்கின்ற ஒரு அருமையான ஒரு சந்தர்ப்பமும் இப்பதான். பாதசனியின் பாதிப்பிலிருந்து உங்களை காத்து ரட்சிப்பவனும் அவன்தான். தவறு செய்தால் தலையில குட்டி அந்த தவறுக்கிற தண்டனையை உடனுக்குடனே தரக்கூடியவன். என் பிள்ளை தவறு பண்ணினால் நான் தானே கண்டிக்க முடியும். அந்த வகையில மகர ராசியை இருப்பவர்களை பொறுத்த வரைக்கும் சிறு தவறும் அப்புறம் செய்கின்ற சின்ன பிரச்சனைகளை கூட பூதகரமாக மாறுவதற்கு காரணம் இதுதான். ஏன்னா ராசிநாதன் சிலருக்கு புதனா இருக்கலாம், சிலருக்கு செவ்வாயா இருக்கலாம், சிலருக்கு குருவா இருக்கலாம். ஆனா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வேலி தாண்டா வெள்ளாடுதான். அந்த வேலிக்குள்ளேயே ஒரு தர்மத்தை நியாயத்துக்குள்ள கட்டுப்பட்டு வாழ்வதனால எல்லை மீறி மன ரீதியா உடல் ரீதியா எல்லை மீறி போக முடியாது. ஒரு சிறு தவறு பண்ணா கூட கடுமையான பாதிப்புகளை நீங்கள் சந்தித்து வந்துள்ளீர்கள். எப்போ செய்த தவறா இருந்தாலும் கூட இந்த எப்போ எந்த பிறவியிலும் செய்த தவறு கூட இந்த பிறவியில அதை அனுபவிக்கின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால என்னை பொறுத்தவரை கவலையே பட வேண்டாம். இந்த இந்த வைகாசி மாதம் மகர ராசிக்கு ஒரு பொன்னால் ஒரு நல்லாள் என்றே கூறுவேன். ஏழரை சனி இன்னும் முடியவில்லை. ஏழரை சனி இன்னும் முடியாவிட்டாலும் கூட பாதசனியினுடைய ஆதிக்கம் நடைபெறுகின்றாலும் கூட தொழிலில், உத்தியோகத்தில், குடும்ப உறவுகள் எல்லாம் பலப்படும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மேஷத்தில் இருந்து ரிஷபத்திற்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கடத்தரக்காரர்கள் சுக்கிரன் இடத்துல இருக்கக்கூடிய ரெண்டு குருமார்களும் சூரியனும் உங்களுக்கு துணையாக இருக்கின்றார். இந்த மூன்று கிரகங்களும் உங்களுக்கு துணையாக இருப்பதனால சனியின் பாதிப்பிலிருந்து உங்களை காக்கின்ற கவசமாக இருந்து நல்ல நற்பலனை தரக்கூடிய, நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களுக்கு தருகின்றார். ஒரு அனுபவம், என்னுடைய அனுபவம் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில கொஞ்சம் நன்மையைத்தான் பெற முடியும். எந்த காலத்தையும் தேவகுருவினால முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு ராசினா மகரம். ஆனாலும் ஒன்றுதான், கதவை அடைத்தாலும் ஜன்னல் வழியாக காத்து வருவது போல தேவகுரு கைவிட்டாலும் மறந்தாலும் அசுரகுரு என்று சொல்லக்கூடிய கலத்திரகாரகன் சுக்கிரன் துணை இருப்பதனால உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு யோகத்தை என்றே சொல்வேன். தடைபட்டு போன திருமணம் தடை நீங்கி நடைபெறும். தடைபட்டு போன தொழில் நல்ல முறையில் நடக்கும். வாழ்க்கையில நிம்மதி இல்லாம நிலை குலைந்து போன உங்க வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை உங்களுக்கு கலத்திரகாரகன் சுக்கிரன் தருவார். ஆறாம் இடத்திற்கு அதிபதியான புதன் நீச்சம் பெறுவது கூட ஒரு விதத்துல யோகம்தான். இன்னும் சொல்ல போனாங்க, நான் இது வரைக்கும் இத்தனை வருஷமா ஜாதகம் பார்த்துட்டு இருக்கேன். ஒரே ஒருத்தர் தாங்க உங்களுக்கு ஆசை காட்டி மோசம் செய்வதும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் செய்வதும், உங்க அன்பையும் நேசத்தையும் புரிந்து விடாமல் செய்வது என்னுடைய அனுபவங்க. அனுபவத்துல என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். ஆனாலும் நீங்கள் எதை இழந்தாலும் திரும்ப தருவதற்கு தயாராக இருக்கிற ஒருத்தர் யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். அதே நேரத்தில் உங்க மேல பச்சாதாபம் பட்டு பரிதாபப்பட்டு உங்களை காக்கின்ற ஒரு ரட்சகன் யார் தெரியுமா? சனி பகவான் தான். அதனாலதான் நான் சொல்லுவேன், மகர ராசிக்காரர்களே, நீங்கள் திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துக்கு வாங்க. வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறை வந்து உங்க கையினால அவருக்கு நல்ல அபிஷேகம் பண்ணுங்க. இதை நான் திரும்ப திரும்ப சொல்றதுக்கு காரணம் நீங்க தான். காரணம் என்னன்னா, பிறப்பு வாழ்க்கை ஒரு வட்டம் தான். அந்த வட்டத்துல கீழிருப்பவன் மேலும் மேலிருப்பவன் கீழும் வருவது இயற்கை தான். அந்த வகையில மகர ராசியினுடைய உதவி செய்யக்கூடிய, மகர ராசிக்கு துணை இருக்கக்கூடியவன் மூணு பேர் தான். ஒருவன் புதன், இன்னொன்னு களத்திரகாரகன் சுக்கிரன் தான், அடுத்ததாக பார்த்தா அதே சனி பகவான் தான். தண்டிப்பதால் மட்டுமே சனி பகவானை நாம் பகையாக எண்ணிவிட முடியாது, அவர் மீது வெறுப்பை உமிழ்ந்து விட முடியாது. அந்த வகையில மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேண்டாம், கண்ணீர் சிந்த வேண்டாம். அருமையான காலம் இந்த வைகாசி மாசம். அதே நேரத்துல வாங்கிய கடன் அடைப்பதற்கான கடன் சுமை குறையும், அதீத ஆசை ஏற்படும். பொது வாழ்க்கையில ஈடுபடும் போது கவனமா இருங்க. உங்க அந்தரங்க விஷயங்களை பிறர்லாம் கூறாதீங்க. உங்க கவலையும் கண்ணீரையும் கொட்டுவதற்கு ஒரு இடம், மனைவி கணவனிடமோ, கணவன் மனைவியிடமோ, பிள்ளைகள் பெற்றோரிடமோ, பெற்றோர்கள் பிள்ளையிடமோ நீங்க கவலை சொன்னால் கேட்கறதுக்கு நாதி இல்லை. இந்த கவலைகளும் கண்ணீரும் சொல்லக்கூடிய ஒரு இடம் எதுனா ஆண்டவனின் சன்னிதானம் தான். நம்பிக்கை இருக்கோ இல்லையோ இறைவனிடம் சென்று முறையிடுங்கள், ஒரு நாள் பதில் கிடைக்கும். அந்த வகையில வைகாசி மாதம் மகர ராசிக்கு ஒரு அற்புதமான காலம். ஏன் சொல்றேன்னா, எப்படி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் தந்தைக்கும் பிள்ளைக்கும் பகைதான். தந்தையினுடைய முழுமையான சொத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். தந்தைக்கு மகனால கெட்ட பேரு, மகனுக்கு தந்தையான கெட்ட பேரு, விதியோ வினையோ அமைத்து விடும். கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. அது மட்டும் கிடையாதுங்க. ஸோ அதாவது ஒரு முக்கியமான விஷயம் சொல்லும், அஷ்டமாதிபதியாகிய சூரியன் இருப்பதனால உங்களை பொறுத்த வரைக்கும் விரயம் வருவதற்கான சூழ்நிலை இல்லை. கடனை அடைப்பதே பெரிய பாடு. நீங்க கடன் வாங்கி அடைப்பதை விட அடுத்தவங்களுக்கு உதவி செய்து அந்த கடனை தீரா கடனாகிவிடும். தேவையில்லாமல் பிறருக்கு உதவி செய்வதோ, வார்த்தைகள் நீங்க நல்லது சொன்னா கூட அது தீமையாகத்தான் முடியும். கொஞ்சம் கவனமா நிதானமா இருங்க. இந்த இந்த வைகாசி விசாகம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய திருப்பு முனையை தரப்போகிறது மகர ராசிக்காரர்களே. எப்படின்னு சொல்றேன்னு கேளுங்க. சூரியன் முருகனை வழிபட்ட நாள் தான் இந்த வைகாசி விசாகம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த வைகாசி விசாகம் தான் முருகன் தோன்றிய நாள், முருகனுடைய அவதார நாள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆயிரம் தெய்வங்களை வழிபட்டாலும் இந்த ஒரே ஒரு முறை மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மகரத்தில் இருக்கக்கூடிய உத்தராடம் ரெண்டு மூணு நாலு திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு நீங்கள் ஒரு முறை அருகிலுடைய முருகனுடைய ஆலயத்திற்கு சென்று, அது அறுபடை வீடா இருக்கலாம், இல்லை பக்கத்தில் இருக்கிற முருகனுடைய ஆலயத்திற்கு பாலாபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்கள். முடிந்தவரை வெற்றியை நோக்கி நகர வேண்டுமானால், அவமானம் கண்ணீரும் துடைக்கப்படுமானால், மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் பிரிவு ஒன்று சேர வேண்டுமானால், நல்லது கெட்டது புரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த வைகாசி விசாகம் உங்களுக்கு ஒரு களம் தளம். காலை ஆறு மணியிலிருந்து மாலை ஆறு மணி வரை உபவாசம் இருந்து பால் மட்டும் அறிந்து முருகனுடைய நாமம் ஏதோ ஒரு நாமம், முருகா கந்தா கடம்பா வேலா, கந்த சஷ்டி கவசம், கந்த குரு கவசம், ஏதோ ஒரு முருகனுடைய பாடலை துதி பாடி மனமுருக வழிபடுவீர்களானால் கடந்த கால அவமானங்களும் கஷ்டங்களும் துன்பங்களும் நீங்கி எதிர்காலத்தில் நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்கு அமையும்.